Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திர பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அஸ்வினியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் இன்று மேஷராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு நன்மையை தரக்கூடியதாகவே இருப்பார். சந்திர மங்கள யோகமாக மேஷராசி அன்பர்களுக்கு அமைகிறது. ராசியில் சந்திரன், மூன்றாம் இடத்தில் குரு பகவான், அண்ட் ஏழுல வந்து செவ்வாய் புதன். இந்த காம்பினேஷன்ல மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை சிறப்படையும், திருமண யோகங்கள் கைகூடும். சந்திரனும் புதனும் வேற நேர் பார்வையில இருக்கிறாங்க. அதனால மேஷராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்று இவர்களுக்கு சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். இதுல குடு குறிப்பாக குடும்ப செலவுகள் அதிகமாக உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்று அதிகமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் வியாபாரிகளுக்கு இன்று வந்து சற்று எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாள். கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், ராசியில் குரு பகவான், ஐந்தாம் இடத்தில் புதன். இந்த சஞ்சாரம் மிதுன ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு நற்செய்திகள் உண்டு. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் உங்களினுடைய பெற்றோர்களுக்கு தீரும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் அவ்வப்போது வரலாம். ஆனால் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று உங்களுக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால உங்களுக்கு நிறைய அலைச்சல்கள் இருக்கும். மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகளும் அதிகமாக இருக்கும். உங்களினுடைய வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலது கட்டுக்கோப்புக்குள் வைத்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களோ அல்லது தேவையில்லாத வார்த்தைகளையோ தவிர்க்கலாம். இன்று கடகராசி அன்பர்களுக்கு தொலைதூர செய்திகள் நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கேது சில மன உளைச்சல்களும் மன குழப்பங்களையும் கொடுக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இவர்கள் ஆஹ் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தலாம். இன்று மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சந்திராஷ்டமமாக உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் இன்று வேலை செய்யும் இடத்தில் சில மன சங்கடங்களை கொடுக்கலாம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் புத பகவானும், பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் கேதுவும் குடும்பத்தில் சில விரைய செலவுகள் உங்களுக்கு வைப்பார்கள். ஆகவே இன்று கன்னிராசி நேயர்கள் அமைதி காப்பது நல்லது. நீண்ட நாளாக உங்களினுடைய குடும்பத்தாருடன் இருக்கக்கூடிய குடும்ப சண்டைகள் மற்றும் சொத்து விவகாரங்களை இன்று பேச வேண்டாம். துலாம் ராசி அன்பர்கள், இந்த நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ஆறாம் இடத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் சில கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். கொடுத்த இடத்தில் பணத்தை திரும்ப வசூல் செய்வது சற்று போராட்டமாகவே அமையும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று முயற்சி செய்தால் சற்று உங்களினுடைய முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. புதன்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்கலாம். பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இன்று உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வதும் நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன மன சஞ்சலங்கள் வந்து போகலாம். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் தொல்லைகள் தீரும். இன்று கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த கடன் சுமைகள் மற்றும் வியாபார சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இன்று தீரலாம். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வங்கியில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கும் இன்று உங்களினுடைய முயற்சிகளால் நல்ல பதிலும் மற்றும் நன்மைகளும் நடக்கும். நண்பர்களின் உதவி இன்று மனதிற்கு நிறைவை தரும். ஆரோக்கியத்திலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. தனுசு ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று குடும்பத்தில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு இன்று அதற்கான ஒரு நல்ல தகவலோ இல்ல அதற்கான உங்களினுடைய மருத்துவ சிகிச்சைகளுக்கும் வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று நற்செய்திகள் உண்டு. கணவன் மனைவி உறவில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வீடு வாங்குவது, வீடு விற்பது இது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுப்பார். மகர ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு வீண் அலைச்சல்களும் மற்றும் நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். நாலு குடைய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தில் கேதுவுடன் இருப்பதனால் இன்று நண்பர்களுக்கு பணம் கொடுப்பதோ அல்லது நண்பர்களிலிருந்து நீங்கள் பணம் வாங்குவதையோ தவிர்க்கலாம். வியாபாரிகளுக்கும் இன்று நல்ல ஒரு லாபம் இருந்தாலும் கூட கடன் பிரச்சனைகள் மற்றும் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மன கிளேசங்கள் ஏற்படும். புதன்கிழமையான இன்று கருட பகவானை வணங்கி ஆலயத்திற்கு சென்று வர சின்ன சின்ன மன சங்கடங்களும் தீரும். மீனராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்களுக்கு இன்று இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் செவ்வாயும் கணவன் மனைவி உறவில் செலவுகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக மருத்துவ செலவுகள் காத்திருக்கிறது. கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கால் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை இதில் சமீப காலத்தில் இருப்பவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கலாம். மீனராசி அன்பர்கள் இன்று புதன்கிழமை பச்சை பயறு தானம் செய்து மகாவிஷ்ணு ஆலயத்தில் வழிபட இந்த உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். இன்று கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம்.